வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா PM KISSAN பதினேழாவது தவணை எந்த டேட்டில் வெளியிடுறாங்க அப்படின்னு எல் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. அது என்ன டேட்டில் அமௌண்ட் நமக்கு வருது, அது யார் யாருக்கு வரும், அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டால் தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் ப்ளஸ்ஸு இதை மாதிரி கவர்மெண்ட் மானிய திட்டங்கள் எந்தெந்த டேட்டில் வருது, எந்தெந்த திட்டம் என்னென்ன கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு, அதுமாதிரி விவசாய சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் நம்ம சேனலில் வரும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா PM KISSAN தவணை வந்து பதினேழாவது தவணை வந்து ஏற்கனவே பிரதமர் முதல் கையெழுத்தாக போட்டிருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பணம் வந்து நாளை எயிட்டீன்த்து ஜூன் ரிலீஸ் பண்ணுறாங்க. வாரணாசியில் ஒரு ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம பாரத பிரதமர். அதில் வந்து இந்த எயிட்டீன் அந்த செவன்டீன்த்தோட அமௌண்ட்டை வந்து ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நாளைக்கே நமது விவசாயிகளின் வங்கி கணக்கில் கிடைக்கப்பெறுன்றது தான் அது வந்து உறுதி. ஆனால் நம்ம அந்த வெப்சைட்லேயே போய் பார்த்தீங்கன்னா இதை காட்டுறேன் பாருங்கள், PM கிசான் கூகுளில் போயிட்டு பிஎம் கிசான் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வர வெப்சைட்டு தான் இந்த வெப்சைட். இப்படி தான் இருக்கும் இருக்கும் இன்டர்ஃபேஸு. இதில் பாருங்கள், செவன்டீன்த்து பேமெண்ட் வந்து எயிட்டீன்த்து ஜூன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு இதை போட்டிருக்காங்க பாருங்கள். சரி விவசாயிகளே, இது யார் யாருக்கு வரும் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா now your status அப்படின்னு இருக்கா, அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்டர் the register நம்பர்னு கேட்கும். ரிஜிஸ்டர் நம்பர் தெரிஞ்சவங்க ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்து கேப்சா கொடுத்து கெட் ஓடிபின்னு கொடுத்தனா ஓடிபி வரும், கொடுத்து உள்ளே போகலாம். அப்படி வராதவங்களுக்கு now your register நம்பர்னு இருக்கா, இதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா mobile number or Aadhaar number கேட்கும். இது ரெண்டுத்தில் கொடுத்து கேப்சா கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா கெட் ஓடிபின்னு கேட்கும். ஓடிபி கேட்டு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரும் உங்கள் பேரையும் காட்டும். அந்த ரெஜிஸ்டர் நம்பரை குறித்து வச்சிங்க, அதுதான் உங்களோட பிஎம் கிசான் ரெஜிஸ்டர் நம்பர். அந்த ரெஜிஸ்டர் நம்பரை எடுத்துகிட்டு வந்து திருப்பி வெளில வந்துடுங்க. என்டர் the register நம்பர்னு கேட்குதா, இந்த இடத்துல திரும்பி அந்த ரெஜிஸ்டர் நம்பரை கொடுத்து அந்த கேப்சாவை கொடுத்தீங்கன்னா கெட் ஓடிபி கேட்கும். ஓடிபி கேட்டோடனே அது உள்ளே உள்ளே போயிடும். உள்ளே வந்து உங்களோட பேர், ரிஜிஸ்டர் நம்பரு, எத்தனாவது தவணை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எந்த பேங்க்கில் பணம் வருது அப்படின்றது போட்டிருக்கும். அதில் வந்து மேலே வந்து எஃப்டிஓ எஸ்ன்னு அப்படின்னு போட்டு ஒரு டிக்கு போட்டிருக்கும். அந்த மாரி போட்டிருந்தா உங்களுக்கு இந்த தவணை வந்து வரும்ன்றது அர்த்தம். அதுமாரி நம்ம ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்து உள்ளே வரோம்ல, அப்போ இகேஒய்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கெட் ஓடிபி வந்து உள்ளே வரும். அதை பண்ணாதவங்க இகேஒய்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். அவங்களாம் அருகில் இருக்க சிஎஸ்சி சென்டரையோ இல்லைன்னா நம்மளே எப்படி பண்ணுறதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுமாரி இகேஒய்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் உங்களுக்கு பண்ணணுன்னா நீங்கள் வந்து என்ன சார் இகேஒய்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் அது நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுமாரி நாளைக்கு பேமெண்ட் வருது, யார் யாருக்கு வந்திருக்கு யார் யாருக்கு வரலன்றதும் எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. யார் யாருக்கு வரலையோ நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நைன்டீன்த் அன்னைக்கு யார் யாருக்கு வரலையோ அவங்களாம் எனக்கு உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் செக் பண்ணி உங்களுக்கு ஏன் வரலன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.